நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, எனி டிகிரி முடிச்சிருந்தா போதுங்க, உங்களுக்கு வந்து நிரந்தரமான Supreme Court of India recruitment job 2024லேருந்து ஒரு அருமையான ஒரு வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்புங்க. உச்ச நீதிமன்றத்திலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு நிரந்தரமான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. Job location anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலை வாய்ப்புனா ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக பார்க்குற மாதிரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த எப்படின்னா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூனியர் கோர்ட் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா 241 போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து டிகிரி இன் எனி யூனிவர்சிட்டி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நாலேஜ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெர் மினிட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா 35 வேர்ட்ஸ் வந்து டைப்பிங் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்பீட் ரைட்டிங் இருக்கணும். ஏஜ் லிமிட், வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் 18 வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் 30 வயசு உள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 years, OBC category 3 years, PWD category 10 years வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம், சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த்துக்கு வந்து 72,040 வரைக்கும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலைக்கு. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன். ரிட்டன் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணல வந்து ஸ்கில் டெஸ்ட் நடக்கும். ஸ்கில் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணவங்க வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா அப்ளிகேஷன் ஃபீஸ், கட்டணம் வந்து எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா SC, ST, ex serviceman, PWD கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் வந்து நில். இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா To be Announced Laterனு சொல்லியிருக்காங்க. அதர் கேட்டகரி வந்து கண்டிப்பாக வந்து 500 ரூபாய் வந்து பெர் ஒரு ஆளுக்கு வந்து கட்டணம் ஃபீஸ் வந்து இருக்குங்க. ஆன்லைன் பேமெண்ட் மூலம் வந்து பே பண்ணுற மாதிரி. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறக்கு டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்புன்னு ஷார்ட் நோட்டீஸ் லிங்க் வந்து 18/12/2024 டிசம்பர் மாதம் வெளியாக இருக்குதுங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டு, டைமு இது வரைக்கும் கொடுக்கல, எண்டு டேட்டும் கொடுக்கலங்க. கூடிய சீக்கிரமே வந்து கொடுக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. அதனை தொடர்ந்து இந்த வேலை வாய்ப்புன டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக வந்து பூர்த்தி பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு வந்து நம்ம இந்த வேலை வாய்ப்புன அஃபீஷியல் வெப்சைட்டு, இந்த வேலை வாய்ப்புன ஷார்ட் நோட்டீஸ் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் தற்போதைய கிளியர் பண்ணிக்கலாங்க.